வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் பகுதியில் முள்ளங்கி விலை திடீரென உயர்ந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி. ஓசூர் பகுதியில் முள்ளங்கி விலை உயர்வு விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு கிலோ முள்ளங்கி ரூ 10 வரை விற்பனையானது. இன்று கிலோ ரூ 35 வரை விற்பனையானதால் இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் உழவர் சந்தையில் ஒரு கிலோ முள்ளங்கி ரூ 30முதல் 35 வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. முள்ளங்கி ஒரு ஏக்கரில் விவசாயம் செய்தால் ரூபாய் 20,000 வரை செலவு செய்யப்படுகிறது. ஓசூர் பகுதியில் கடந்த வருடம் முதலே போதுமான மழை இல்லாததால் விவசாயிகள் பயிரிட விவசாயிகள் தயக்கம் காட்டி வருகின்றனர். ரோஜா மலர்கள், ஜெர்பரா உள்ளிட்ட பசுமை குடில்களில் வளர்க்கும் மலர்களை விவசாயிகள் கோடைக்காலத்தில் செடிகளை காக்க தண்ணீர் பற்றாக்குறையால் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஓசூர், பாகலூர், பேரிக்கை, அஞ்சட்டி, தளி, சூளகிரி, ராயக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் காலிபிளவர், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், தக்காளி, பீன்ஸ், நூக்கல், அவரை உள்ளிட்ட பயிர்களை காக்க தண்ணீர் பற்றாக்குறையால் விவசாயிகள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர். இதனால் காய்கறி விளைச்சல் பொருட்கள் மிகவும் குறைவாகவே பயிரிட்டு வருகின்றனர். அதே போலவே முள்ளங்கியும் மிக குறைந்த அளவே கோடை காலத்தில் பயிரிட்டுள்ளதால் முள்ளங்கி விலை உயர்ந்து காணப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முள்ளங்கி தோட்டத்தில் ஒரு கிலோ ரூ 4 முதல் 5 ரூபாய் வரை வியாபாரிகள் வாங்கிச் சென்றனர். இதனால் நஷ்டமடைந்த விவசாயிகள் பல இடங்களில் டிராக்டர் மூலமாக உழுது அளித்தனர். ஆனால் 2 நாட்களாக முள்ளங்கி ரூபாய் 35 வரை உழவர் சந்தையில் விற்பனையாகி வருகிறது. வரத்து குறைவால் முள்ளங்கி விற்பனை ஏற்றமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.